தேர்தல் வியூக வகுப்பாளர் பிரசாந்த் கிஷோரின் சமீபத்திய சில வியூகங்கள் தவறிவிட்டதே என்ற கேள்வி மூலம் தி வயர் ஊடகத்தின் நெறியாளர் கரண் தாப்பர் பிரசாந்த் கிஷோரை கோபப்பட வைத்த நேர்காணல் வீடியோதான் தற்போது சமூக வலைதளங்களில் பேசுபொருள். நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகள் எப்படி இருக்கும் என்பது குறித்து பிரபல தேர்தல் வியூக வகுப்பாளரான Prashant Kishor சமீபத்தில் தி வயர் ஊடகத்திற்கு நேர்காணல் அளித்திருந்தார். அதில் 2019 தேர்தலை விட தற்போதைய வாக்கு சதவிகிதம் குறைந்திருப்பது கண்டு பாஜக ஏமாற்றம் அடைந்துள்ளதா, கவலை கொண்டுள்ளதா என்ற கரண் தாப்பரின் கேள்விக்கு பதிலளித்த Prashant Kishore, வாக்கு சதவிகிதம் குறைவதால் அல்லது அதிகரிப்பதால் அது ஆளும் கட்சிக்கு பாதிப்பை ஏற்படுத்தும் என்பதற்கு எந்த ஆதாரங்களும் இல்லை. இரண்டையும் தொடர்பு படுத்துவதற்கான தரவுகள் எதுவும் இல்லை. வாக்குப்பதிவு குறைவால் பாஜக கவலை அடைந்திருப்பார்கள் என சொல்ல மாட்டேன். ஆனால் பொதுவாக பெரிய கட்சி என்பதால் சிறு வருத்தம் இருக்கலாம் என கூறினார். தொடர்ந்து சொந்த நாட்டு மக்களை பிரதமர் மோடி ஊடுருவல்காரர்கள் என கூறியது இஸ்லாமியர்களுக்கு எதிரானது இல்லையா என்ற கேள்விக்கு பதிலளித்த அவர், 2014 2019 தேர்தல்களை தவிர்த்துவிட்டு பார்த்தால் அனைத்து சட்டமன்ற தேர்தல்களிலும் ஹிந்து முஸ்லிம் விவகாரத்தை பாஜக எழுப்பியிருக்கிறது. இந்து முஸ்லிம் விவகாரம் பாஜக மற்றும் RSSஇன் முக்கிய ஆயுதங்களில் ஒன்று. 2019 தேர்தலின் போது புல்வாமா தாக்குதல் பெரிதாக பேசப்பட்டதே என கூறினார். எதிர்க்கட்சிகள் இஸ்லாமியர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுத்து விடுவார்கள், மத அடிப்படையில் இடஒதுக்கீடு வழங்க விடமாட்டோம் என கூறுகிறார்கள். தேர்தல் முடிவு குறித்து அச்சமில்லையா என கரண் தாப்பர் தொடர்ந்து கேட்க, நான் அப்படி பார்க்கவில்லை. அவர்கள் தேர்தல் முடிவு குறித்து கவலை கொள்வதாக நான் நினைக்கவில்லை. ஹிந்து முஸ்லிம் விவகாரத்தை தேர்தலில் பேசுவது அவர்களின் வாடிக்கை என Prashant Kishore தெரிவித்திருந்தார். இப்படி போய்கொண்டிருந்த நேர்காணலில் பிரசாந்த் கிஷோரை கோபமடைய செய்தது பின்வரும் கேள்விகள்தான். அதாவது, பேட்டியின் ஒரு பகுதியில் வட இந்தியாவில் பாஜக வெற்றி பெறும் இடங்களின் எண்ணிக்கை குறைந்தாலும் அது தென்னிந்தியாவில் பெறப்போகும் இடங்களால் சரிகட்டப்படும் என்றார் Prashant Kishore. அப்போது இடைமறித்த கரண் தாப்பர், எந்த அளவிற்கு இப்படி உறுதியாக சொல்கிறீர்கள் என்று கேட்க, எப்போதும் போலவே உறுதியாக சொல்கிறேன் என்றார். அப்போதுதான் கிடுக்குப்பிடி கேள்வியை முன்வைத்தார் கரண் தாப்பர். இதை நான் கேட்பதற்கு காரணம் உள்ளது. கடந்த சில தேர்தல்களில் உங்களின் கணிப்பு தவறாகியுள்ளது. மே 2022 ஹிமாச்சலில் காங்கிரஸ் கட்சி தோல்வி அடையும் என்று கூறினீர்கள், ஆனால் வெற்றி பெற்றது என சொல்லிக் கொண்டிருக்கும் போதே ஆவேசமடைந்த Prashant Kishore, என்னது நான் சொன்னேனா? வீடியோ ஆதாரம் இருக்கிறதா? காண்பியுங்கள். அப்படி நான் சொல்லியிருந்தால் நான் தற்போது செய்து வருவதை நிறுத்திக் கொள்கிறேன். இல்லாவிட்டால் நீங்கள் பொதுவெளியில் மன்னிப்பு கேட்க வேண்டும் என ஆவேசமாக கூறினார். அதற்கு பதிலளித்த கரண் தாப்பர், நீங்கள் என்ன கூறினீர்களோ அது எழுத்து வடிவில் செய்தியாகி இருக்கிறது என தெரிவித்தார். அதற்கு நான் கூறியதைத்தான் அவர்கள் எழுதினார்கள் என்பதற்கு என்ன ஆதாரம் இருக்கிறது? பத்திரிகைகளில் என்ன வந்திருக்கிறது என்பதை நான் ஏற்க மாட்டேன். நான் பேசியது குறித்த வீடியோ இருக்கிறதா? இருந்தால் அதை எனக்கு காட்டுங்கள் என மீண்டும் மீண்டும் Prashant Kishore தெரிவித்தார்.
கரண் தாப்பரை பேச விடாமல் Prashant Kishore பேசிக் கொண்டிருக்க ஒரு கட்டத்தில் அவர் கூறியதாக பல்வேறு ஊடகங்கள் செய்தித்தாள்களில் வந்த செய்திகளின் அடிப்படையில் கேள்விக்கணையை முன்வைத்தார் கரண் தாப்பர். மே 2022 ஹிமாச்சலில் காங்கிரஸ் கட்சி தோல்வியடையும் என்று கூறினீர்கள், ஆனால் வெற்றி பெற்றது. செப்டம்பர் 2023 தெலுங்கானா தேர்தலில் BRS வெற்றி பெறும் என்றீர்கள், ஆனால் தோற்றது. இப்படி நீங்கள் கூறியது தவறானதால் தான் கேட்கிறேன், இப்போது நீங்கள் கூறுவதில் எத்தனை உறுதியாக இருக்கிறீர்கள் என கேட்கிறேன் என்றார். இருப்பினும் கடைசி வரை தான் தவறாக கணித்ததை ஒப்புக்கொள்ளவே இல்லை Prashant Kishore. இதையடுத்துதான் ஆதாரங்களுடன் அந்த நேர்காணலை வெளியிட்டுள்ளது தி வயர் ஊடகம். அந்நேர்காணலை தொடர்ந்து சமூக வலைதளங்களில் Prashant Kishore பாஜக ஆதரவு நிலைப்பாடு எடுத்துவிட்டதாக விமர்சித்து வருகின்றனர் நெட்டிசன்கள். நேர்காணலின் நடுவே கரண் தாப்பரின் கேள்விக்கு பதிலளிக்கும் போது இடையில் Prashant Kishore தண்ணீர் குடித்ததால் பிரசாந்த் கிஷோரை கரண் தாப்பர் தண்ணீர் குடிக்க வைத்து விட்டதாக சமூக ஊடகங்களில் விமர்சனங்கள் எழுந்துள்ளன. இதற்கு தனது எக்ஸ் பக்கத்தில் பதிலளித்துள்ள Prashant Kishore, தண்ணீர் குடிப்பது நல்லது, ஏனெனில் இது மனதையும் உடலையும் ஆரோக்கியமாக வைத்திருக்கும். இந்த தேர்தலின் முடிவை பற்றிய எனது மதிப்பீட்டை கண்டு திகைப்பவர்கள் ஜூன் 4ஆம் தேதியன்று போதுமான அளவு தண்ணீரை கையில் வைத்துக் கொள்ளுங்கள் என தெரிவித்துள்ளார். மேலும் மே 2, 2021 மற்றும் மேற்கு வங்கம் ஞாபகம் இருக்கட்டும் எனவும் மேற்கோள் காட்டியுள்ளார். ஜூன் 4 அன்று வெளியாக போகும் தேர்தல் முடிவுகள் மீதான எதிர்பார்ப்பை தன் பங்கிற்கு எகிர செய்திருக்கிறது கரண் தாப்பர் பிரசாந்த் கிஷோரின் இந்த நேர்காணல்.